வணக்கம் மக்களே, சின்ன மருமகள் நாடகத்தில் அடுத்து என்ன நடக்கும் என்பதனை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் உடனே பண்ணிடுங்க. செல்லப்பா நீதிமணி அடிச்சு ராசாங்கத்துக்கு முன்னாடி என் மகளுக்காக ஒரு நியாயம் வேணும் அப்படின்னு ரொம்ப ஆவேசத்தோட கேட்கும்போது சாவித்திரி, என்ன நீ எல்லாம் ஒரு ஆளு, நீ எல்லாம் வந்து எங்க அண்ணன் முன்னாடி பேச வந்துட்டியா அப்படின்னு செல்லப்பாவை அவமானப்படுத்தி பேசுறாங்க. இத பார்த்துக்கிட்டு இருக்க ஊர்ஜனம் எல்லாம் சொல்லுது, என்ன சாவித்திரி, கட்டிக்கிட்ட பொண்டாட்டி ஒருத்தி இருக்கும்போது இன்னொரு பொண்ணு கட்டி வைக்கிறது தப்புதானே? பொண்ணோட அப்பா என்ற முறையில அவர் கேட்கத்தான் செய்வாரு, இதுல நீ என்ன பேசுறதுக்கு இருக்கு அப்படின்னு ஊர்ஜனம் எல்லாம் பேசுறாங்க. ராசாங்கம் ஊர்ஜனத்துக்காக செல்லப்பாவை உள்ளே கூட்டிட்டு போய் வச்சு பஞ்சாயத்து பேசுறாரு. நான் வேணும்னா தமிழ்ச்செல்விக்கு சொத்துல பங்கு கொடுத்துறேன், தமிழ்ச்செல்வியை விவகாரத்து பண்ணிட்டு போக சொல்லு அப்படின்னு சொல்லும்போது தமிழ்ச்செல்வி ஆவேசப்பட்டு, என்னங்கையா பஞ்சாயத்து இது, ஒரு தப்பு நடந்திருக்கு, அதை விசாரிச்சு சரியான தீர்ப்பு சொல்லுங்கன்னு கேட்டா, பொண்டாட்டியா இருக்கிறவளை விவகாரத்து பண்ணிட்டு போ, காசு தரேன்னு சொல்றீங்க, இதே காசை தாமரைக்கு கொடுக்க வேண்டியதுதானே சரியா? நீங்க சொல்றதபடியே நானும் கேட்கிறேன். என் மாமா சேதுபதி தாமரையை கெடுத்தது உண்மைன்னு நிரூபிச்சுட்டா நானே இந்த வீட்டை விட்டு போயிடுறேன், எனக்கு சொத்து பணம் எதுவும் தேவையில்லை அப்படின்னு சொல்லும்போது அம்மாச்சி சொல்றாங்க, ஏய் தமிழ்ச்செல்வி, வாயும் வயிறுமா இருக்க பிள்ளை, இந்த வீட்டோட வாரிசை சுமந்துகிட்டு இருக்க பிள்ளை, நீ ஏன் பிள்ளை வீட்டை விட்டு போகணும்? ஐயா ராசாங்கம் கொஞ்சம் யோசிச்சு பேசியா அப்படின்னு சொல்றாங்க. இல்ல அம்மாச்சி, ஐயா கொடுத்த தீர்ப்பே இருக்கட்டும், ஆனா இதை நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது ராசாங்கம் சொல்றாரு, இதுக்கு நானே சாட்சி, உங்க சாட்சி செல்லுபடி ஆகாது, அறிவியல் பூர்வமா இதை நிரூபிச்சு காட்டணும் அப்படின்னு தமிழ்ச்செல்வி கேக்குறாங்க. தாமரைக்கும் சாவித்திரிக்கும் ஒரே ஷாக் ஆகுது. என்ன இது, எப்படி, அதை எப்படி செய்ய முடியும் அப்படின்னு சாவித்திரி கேட்கும்போது, ஏன் இப்ப என்ன வழியே இல்லையா? அதுக்கு நிறைய வழிகள் இருக்கு, அப்படி நிரூபிச்சு காட்டுங்க, நானே இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி கிளம்பிடுறாங்க. ராசாங்கமும் எந்திரிச்சு போயிடுறாரு. தமிழ்ச்செல்வி வருத்தமா கொட்டாயில உட்கார்ந்து இருக்கும்போது சேது வந்து, என்ன தமிழ்ச்செல்வி, வீட்டை விட்டு போறேன்னு சொல்லிட்ட? என்ன மாமா, போறேன்னு சொன்னா போறேன்னு அர்த்தம்? அதெல்லாம் இல்லை, உண்மை என்னன்னு கண்டுபிடிச்சே ஆகணும். அவங்க சூழ்ச்சி செஞ்சிருக்காங்க, அதை அவங்க வாயால கொண்டு வரணும். அதுக்காகத்தான் நான் என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். மாமா, எனக்கு ஒரு யோசனை தோணுது, நீங்க அதே மாதிரி செய்யுங்க மாமா அப்படின்னு தமிழ்ச்செல்வி ஒன்னு சொல்றாங்க. சேதுவும் சரி தமிழு, நான் அதே மாதிரி செய்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாச்சியிடம் போய் உட்கார்ந்து, அம்மாச்சி, நான் எந்த தப்பும் செய்யல அம்மாச்சி, எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை. தாமரை சொல்றது உண்மையா பொய்யான்னு கூட எனக்கு தெரியல. ஆனா ரெண்டு பொம்பள பிள்ளைங்க என்னால பாதிக்கப்படுதுங்க. தமிழ்ச்செல்வி பாவம், தாமரையும் பாவம் அப்படின்னு அழுதுட்டு சேது போறாரு. இதை பார்த்த உடனேயே அம்மாச்சி தாமரையை கூப்பிட்டு, ஏய் தாமரை, எல்லா பிரச்சனையும் உன்னாலதான்டா. பாவம் சேது இம்புட்டு வருத்தப்படுறான் தெரியுமா? போ, அவனை போய் சமாதானப்படுத்து அப்படின்னு தாமரையிடம் சொன்ன உடனேயே சாவித்திரி சிரிச்சுக்கிட்டே, போடி போ, இப்போ சேது வருத்தப்படும்போது சமாதானப்படுத்துறதுக்கு தமிழ்ச்செல்வி இல்லை, நீதான் பொண்டாட்டி ஸ்தானத்துல நிக்குற. உனக்கும் அவனுக்கும் தானே கல்யாணம் ஆகப் போகுது. போய் அன்பா பேசு, மாமா மாமான்னு பேசு அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. தாமரையும் ரொம்ப சந்தோஷமா வந்து, மாமா என்னை மன்னிச்சிருங்க மாமா, அன்னைக்கு நான் அந்த கேக்கை எடுத்துட்டு வந்திருக்கவே கூடாது, அதனாலதான் இவ்வளவு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு பேசும்போது சேதுவும், இல்ல தாமரை, நான் தான் எல்லா தப்புக்கும் காரணம், நான் அப்படி செஞ்சிருக்க கூடாது, இல்ல நான் ஏதோ புத்தி கெட்டு மயக்கத்துல அப்படி செஞ்சுட்டேன். ஆனா ஒன்னு தாமரை, தமிழ்ச்செல்வி பாவம், தமிழ்ச்செல்வி எப்படி பண்ணாலும் பரவாயில்லை, ஆனா தமிழ்ச்செல்வி வயித்துல இருக்க எங்க அம்மாவா பிறக்க போற அந்த குழந்தை பாவம் இல்ல அப்படின்னு ரொம்ப உருக்கமா சேது தாமரை கிட்ட பேசுறாரு. தாமரை உடனே, ஏன் மாமா அப்படி சொல்றீங்க? தமிழ்ச்செல்வி உங்கள வேணான்னு விவாகரத்து பண்ணிட்டு போனாலும் கூட தமிழ்ச்செல்விக்கு பிறக்கிற குழந்தையை நம்ம வச்சு வளர்க்கலாம் என்ன? தாமரை சொல்றது உண்மையாவா? ஆமா மாமா, என்ன இருந்தாலும் அது உங்க குழந்தை தானே, நான் அப்படி பத்திரமா பார்த்துக்கிறேன், நல்லா வளர்ப்பேன் மாமா அப்படின்னு தாமரை சொல்றாங்க. தாமரை பேசாம, இதுக்கு நானும் உன்னையே கல்யாணம் பண்ணி இருக்கலாம், தேவையில்லாம தமிழ்ச்செல்வியை போய் கல்யாணம் பண்ணி அவள் வாழ்க்கையும் பாலா போயிருச்சுல அப்படின்னு ரொம்ப சோகமா வருத்தப்பட்டு சொல்றாரு. தாமரை உடனே, இதுக்குத்தான் மாமா எத்தனை தடவையோ நான் சொன்னேன், இந்த தமிழ்ச்செல்வியை கல்யாணம் பண்ணிக்காதீங்க பண்ணிக்காதீங்கன்னு. என்ன பண்றது தாமரை, அதான் விதி. கல்யாணம் முதல் தடவை கூட நின்னுச்சு, அதோட விட்டிருந்திருக்கணும். நான் மறுபடியும் இந்த தமிழ்ச்செல்வியை கல்யாணம் பண்ணி இருந்திருக்க கூடாது. ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணி இப்ப பாரு, சேர்ந்து கூட வாழ முடியாம அவ வெளியில கொட்டாயில இருக்கா, நான் இங்க இருக்கேன் அப்படின்னு சேது பேசுறாரு. இதுக்குதான் மாமா நான் முதலே சொன்னேன், சேது மாமாவை நானே கட்டிக்கிறேன், எனக்கே கட்டி வைங்க மாமா, நூறாசாங்க மாமா அம்மா கிட்ட கேட்டேன்.
ராசாங்க மாமாதான் சேது ஆசைப்படுறான்னு சொல்லிப்புட்டாரு. ஏன் தாமரை, நீ முதலே என்கிட்ட வந்து சொல்லியிருந்தா நான் இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தியிருப்பேன்ல. ஐயோ மாமா, நான் எத்தனை தடவை முயற்சி பண்ணினேன். தமிழ்ச்செல்விக்கும் உங்களுக்கும் நடக்க இருந்த கல்யாணத்தை நிறுத்தணும்னு அவ்வளவு முயற்சி பண்ணேன். அதனால என்ன மாமா, இப்பதான் நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போறோமே. ஏன் தாமரை, அன்னைக்கு நீ கேக்கு கொண்டு வந்தீல, அன்னைக்கு அம்புட்டு அழகா இருந்தேன். நான் போன் எல்லாம் வச்சிருந்தேன். நம்ம அப்படியே சேர்ந்து ஒரு செல்பி எடுத்திருந்திருக்கணும். மறந்துட்டேன். எவ்வளவு நல்ல மோமெண்ட்ல அந்த மாதிரி ஒரு நல்ல தருணத்தை மிஸ் பண்ணிட்டேனே. இப்ப நினைச்சு வருத்தப்படுறேன் தாமரை அப்படின்னு சேது சொல்லும்போது தாமரை சொல்றாங்க, ஏன் மாமா, நான் எடுத்து வச்சிருக்கேன் என் போன்ல, இதை பாருங்களேன் அப்படின்னு தாமரை காமிக்கிறாங்க. சேது போனை வாங்கி, ஆமா தாமரை, இங்க பாரு, இந்த ட்ரெஸ்ல நீ அம்புட்டு அழகா இருக்க, இந்த கேக்கு கூட அம்புட்டு நல்லா இருக்கு பாரேன், நான் தான் காட்டா மாதிரி இருக்கேன் அப்படின்னு சேது சொல்றாரு. ஒவ்வொரு போட்டோவா பார்த்துக்கிட்டே இருக்கும்போது சேது கட்டுல படுத்திருக்கிறதும் தாமரை நின்ன மாதிரியே ரெண்டு விரலை நீட்டி செல்பி எடுத்திருக்காங்க. இந்த போட்டோவையும் சேது பாக்குறாரு. சேது சொல்றாரு, தாமரை, இந்த போட்டோ எல்லாம் என் போனுக்கு நான் அனுப்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லி எல்லா போட்டோஸையும் தான் போனுக்கு அனுப்பிக்கிறாரு. தாமரை, நான் சொன்னதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ. தமிழ்ச்செல்விக்கு பிறக்க போற குழந்தை, நீங்க கவலையே படாதீங்க மாமா, நான் என் குழந்தை மாதிரி பார்த்துக்கிறேன், நீங்க கவலைப்படாம ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தாமரை கிளம்பிடுறாங்க. சேது மறுபடியும் தாமரை அனுப்புன அந்த போட்டோஸ் எல்லாம் பார்த்து தமிழ்ச்செல்வி கிட்ட காமிக்கிறாரு. தமிழ்ச்செல்வி சொல்லுது, ஏன் மாமா, நீங்க படுத்திருக்கீங்க, அவ நின்னு மேனிக்கு செல்பி எடுத்திருக்கா, இப்ப இதுல எப்படி மாமா தப்பு நடந்திருக்கும்? இந்த ஒரு ஆதாரம் போதும், அவ போய் சொல்றான்னு நான் காமிக்கிறேன். தக்க சமயம் வரட்டும், இந்த ஆதாரத்தை காமிச்சே இந்த கல்யாணத்தை நிறுத்துறேனா இல்லையான்னு பாருங்க அப்படின்னு தமிழ்ச்செல்வி சொல்றாங்க. இப்படித்தான் போலாம் பிரண்ட்ஸ், பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.